ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நாளே அம்மன் வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலுமே குலதெய்வத்துக்கு ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குலதெய்வத்துக்கு கலச தீபம் ஏற்றணும். கலச தீபம் ஏற்றுறதுக்கு 2 தாம்பூல தட்டு எடுத்துக்கணும். ஒரு தட்டு வந்து பெரிய சைஸாக இருக்கணும், இன்னொரு தட்டு கலசத்தை மூடுற மாதிரி இருக்கிற தட்டாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்துக்கு கலச தீபம் ஏற்றுறதுக்கு மண் கலசமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மண் கலசம் இல்லை, வெள்ளி பித்தாளையில் கலசம் இருக்குன்னாலும் பயன்படுத்திக்கலாம். தட்டு வந்து அதே மாதிரி பெரிய தட்டு ஒன்று, சின்ன தட்டு ஒன்று வச்சுக்கணும். குலதெய்வ ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மாலை போட்டு வச்சுக்கலாம். குலதெய்வம் தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, குலதெய்வம் தெரிஞ்சு அதோட ஃபோட்டோ எதுவும் இல்லைன்னா ஒரு கலச செம்பில் நீர் ஊற்றி வைக்கலாம். இந்த கலச தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம ஒரு கலசம் தயார் பண்ணுறோம்ல, அந்த கலசத்தை கூட அதே மாதிரி கலசம் தயார் பண்ணி வச்சுட்டு இன்னொரு கலசத்தில் தீபம் ஏற்றணும். அதாவது குலதெய்வம் தெரியாதவங்க 2 கலசம் வச்சுக்கலாம். குலதெய்வம் தெரிஞ்சவங்க அவங்க குலதெய்வத்தோட ஃபோட்டோவை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். கலச தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பச்சரிசி பரப்பிக்கணும். அதற்கு மேலே நம்ம குலதெய்வத்தோட பெயர் தெரிஞ்சிச்சுன்னா அந்த பெயரை ஒரு சின்ன சீட்டில் எழுதி அந்த பச்சரிசி மேலே வச்சு அதுக்கு மேலே ஒரு ரூபா நாணயத்தை வைக்கணும். குலதெய்வத்தோட பெயரே தெரியாதவங்க கூட ஓம் குலதெய்வமே நமக அப்படின்னு சொல்லி ஒரு தடவை எழுதி அந்த சீட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு ரூபா நாணயம் வைக்கணும். நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே கலச செம்பு வைக்கணும். கலச செம்புக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாமே தடவிட்டு கலச செம்பில் பாதி அளவுக்கு தண்ணி, பாதி அளவுக்கு பன்னீர் நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு அதற்கு உள்ளேயே மஞ்சள் குங்குமமும் வைக்கணும். கலசத்துக்கு வெளியில் மஞ்சள் குங்குமம் தடவுனா மாதிரி உள்ளேயும் கலசத்துக்குள்ளேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். கலசத்துக்குள்ளே ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வைக்கணும். அதில் ஒரு எலுமிச்சம்பழம், புள்ளியே இல்லாத நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த கலச செம்புக்குள்ளே போடணும். கலச செம்புக்குள்ளே எலுமிச்சம்பழம் போடுறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தை தன் கையில் வச்சுட்டு நம்மளுக்கு குலதெய்வத்துக்கிட்ட என்ன கோரிக்கை இருக்கோ அந்த கோரிக்கையை அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் அந்த கலச செம்புக்குள்ளே எலுமிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சமாக ஒரு துளசி இலையும் போட்டு கலச செம்புக்கு மேலே அந்த தட்டு வச்சுருப்போம்ல, அந்த தட்டுலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு கலச செம்புக்கு மேலே தட்டை வைக்கணும். தட்டு வச்சுட்டு அதற்கு மேலே அந்த தட்டுக்கு மேலே ஒரு மாவிளக்கு தீபம் ஏற்றணும். அரிசி மாவில் நம்ம விளக்கு தயார் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அரிசி மாவில் ஒரு மாவிளக்கு தயார் பண்ணி அதுக்குள்ளே நடுவில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். எல்லோருக்கும் குலதெய்வம் ஆசி கிட்டட்டும். Thank you.